இது நம்மளுடைய நாட்டு ஆரஞ்சு, இது சிறு கொளஞ்சி. ஆனால் இதை நான் குட்டி ஆரஞ்சுன்னு தான் பேர் வைக்கிறேன். வணக்கம்ங்க. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நம்மளுடைய நாட்டு ஆரஞ்சு குட்டி சிறு கொளஞ்சி குழஞ்சி. நம்ம நான் அதை ஆரஞ்சுன்னு தான் சொல்லுவேன், ஏன்னா நல்லா இனிப்பு இருக்கும். பதிவில் காட்டுமா, இங்கே பாருங்கள். ம் இது வந்து சிறு குழஞ்சிங்க. நான் வந்து குட்டி ஆரஞ்சுன்னு தான் சொல்லுவேன், ஏன்னா அந்த அளவுக்கு சுவை இருக்கும், நல்லாயிருக்கும். இது நம்மளுடைய நாட்டு ஆரஞ்சு. இது வந்து பப்ளி மாஸ். பப்ளி மாஸில் வந்து வெள்ளை ரகம். பாருங்கள், விதை பாருங்கள் எவ்வளோ நேர்த்தியாக இருக்குன்னு. இதுலேயே வந்து லைட் ரோஸ் இருக்குது, ரோஸ் கலர் இருக்குது. இது வந்து இதுவும் நல்லா காய் நல்லா இதை விட பெருசாக வரும். பாருங்கள், ஒரு காய் அரை கிலோ முக்கால் கிலோவுக்கு மேலே வரும். இந்த ஆரஞ்சு உங்களுக்கு நான் காட்டிடுறேன். இது நாட்டு ஆரஞ்சும் காட்டுமா. இது நல்ல ஒரு அருமையான ரகம். பாருங்க, நாட்டு ஆரஞ்சு. இது வந்து சிறு கொளஞ்சி அப்படிங்கிறாங்க. நான் இதுலேயே வந்து வாயிலே வைக்க முடியாத அளவுக்கு புளிப்பு சுவை ஒன்று இருக்குது. பாருங்க, இது நம்மளுடைய நாட்டு ஆரஞ்சு, இது சிறு கொளஞ்சி. ஆனால் இதை நான் குட்டி ஆரஞ்சுன்னு தான் பேர் வைக்கிறேன். இதோட இதை பாருங்கள், பற்கள் பாருங்கள், சுளை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது இவங்களும் பாருங்கள், சுளை நல்லா நேர்த்தியாக இருக்கும், நல்லா சுவை உள்ளது தான், நல்லா இனிப்புங்க. லேசாக புளிப்பு இருக்குது, ரொம்ப நல்லா லேசாக மைல்டாக இருக்குது. இவங்களும் வந்து இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ரகங்க. இது புளிப்பு இனிப்பும் சேர்ந்தே இருக்கும், நல்லாயிருக்கும், அருமையான ரகம். இது வந்து சிவப்பு கொய்யாங்க. இங்கே பாருங்கள், அரிஞ்சிடறேன் பாருங்க, கிட்ட காட்டுமா. இது சிவப்பு கொய்யா.
இது நல்லா இனிப்பு, நல்லா இனிப்புள்ள ரகங்க. இங்கே இருக்குது பாருங்கள், ஏற்கனவே எடுத்தது எடுத்தோம். அந்த மைக் சரியில்லாத காரணத்தால் மறுபடியும் போய் எடுக்க வேண்டியதாக இருக்குது, வாய்ஸ் வரலை. அதனால் இது நல்லா, இதுவும் நல்லா அட்டகாசமான ரகங்க. இது வந்து நம்ம கொல்லிமலையில் உள்ள ரகங்க. இந்த சிவப்பு போன டைம் போட்டு கொடுத்தேன், செடி மொத்தம் எல்லாம் முடிஞ்சிச்சு. போய் இப்போ இதை போய் எடுத்துகிட்டு வந்தோம் மறுபடியும். விதைகள் கையில் இருக்குது. இந்த நம்மளுடைய நாட்டு ஆரஞ்சு, குட்டி ஆரஞ்சு, சிறு குழஞ்சி. இதோட உண்மையான பேர் சிறு குழஞ்சி அப்படிங்கிறாங்க. நான் குட்டி ஆரஞ்சுன்னு தான் சொல்கிறேன், ஏன்னா நல்லா இனிப்பு இருக்குது. இது வந்து நம்ம பப்ளி மாஸ், அந்த ஆரஞ்சு, குட்டி ஆரஞ்சு, பப்ளி மாசு, சிவப்பு கொய்யா. சிவப்பு கொய்யா வந்து ஒரு மூணு மாதத்தில் நாற்றுகள் எடுத்துக்கலாங்க. ஆரஞ்சு, இந்த குட்டி ஆரஞ்சு, பப்ளி மாதத்தில் ஒரு ஐந்து மாதங்கள் ஆகும். நாலரை டு ஒரு அஞ்சு மாதம் ஆகும். எல்லாமே எடுத்துக்கலாங்க. ஏன்னா உங்களுக்கு வீடியோவில் பதிவு பண்ணிட்டா ஒரு உங்களுக்கும் நீங்கள் எடுக்கும்போது, கன்றுகள் எடுக்கும்போது நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்படும். அதாங்க வீடியோவில் பதிவு பண்ணிட்டேன். இது நல்லா கொத்து கொத்தாக காய்க்கக்கூடிய ரகங்க. இது இந்த இது நல்ல ரகம், அருமையான ரகங்க. இது எதுனா குழஞ்சி, சிறு குழஞ்சி, ஜூஸுக்கு அருமையான. இது வந்து எப்படின்னா பறித்து ஒரு நாள் வாடை விடணும். வாடை விட்டோம்னு வச்சுக்கோங்க, நல்லா இனிப்பாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இது நல்லா கொத்து கொத்தாக காய்க்கிற ரகம். இது வந்து நம்ம தம்மம்பட்டி பக்கத்தில் எடுத்ததுங்க. ஒருத்தர் நிலத்தில் எடுத்தது, நண்பர் தோட்டத்துலேருந்து. நல்லா காய்க்கக்கூடிய ரகம், நல்லா வறட்சி தாங்கி வருது. அவர் கேட்டது கமலா ஆரஞ்சுனாரு. நம்ம இதோட நாற்றுகள் வந்து ஒரு ஐந்து மாதங்கள் கழித்து எடுத்துக்கலாங்க. நாட்டு சிவப்பு கொய்யா மட்டும் ஒரு மூணு மாதத்தில் செடி எடுத்துக்கலாங்க. நன்றி, வணக்கமுங்க.